அப்பன் இல்லாத பிள்ளைங்க சரி நல்லபடியா வாழுங்கன்னு பார்த்தா தருதலையால போயிருக்கான். இன்னும் பல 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 விஷயம்லாம் நடந்துச்சுப்பா. பெத்தவளா இவ எதுக்கு இந்த வீட்டுல இருந்திருக்கானே எனக்கு தெரியலையே. பெத்த மவன், அதுவும் நான் பெத்த புள்ள, ஒரு கெட்ட பேரு வாங்க மாட்டான் அப்படி இப்படின்னு என்னென்ன எகத்தாலும் பேசிக்கிட்டு இருந்தா. அப்படி பேசின பையன் இன்னைக்கு எந்த லட்சணத்துல பேத்தவன் பேரை வாங்கி கொடுத்துருக்கான் பாத்தியா? இதுலயும் ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி கூட இல்லப்பா ரெண்டு பேத்துக்கும். அதான் அதான் பார்த்தேன் பார்த்தேன். குற்ற உணர்ச்சி என்ன? கட்டின புருஷன் அங்க கோவில் வாசல்ல உட்காந்துக்கிட்டு 5க்கும் 10க்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு திரியறனே. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை, ஐயோ என்னையா இப்படி இருக்க, இந்த குளத்திலேயே உன்னைய நான் பார்க்கணும், வீட்டுக்கு வாயான்னு சொல்றதுக்கு வாத்தாக்காரிக்கு மனசு வந்துச்சு. ஐயோ நீ வந்துடாத, அவங்களாம் இருக்காங்க, நானே உன்னை பார்க்க வாரேன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் இவ வரல. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுப்பா, இப்ப இருக்க சம்பந்தி சரியான வசதி. ஆமா ஆமா, கோவில்ல பார்த்தேன், கோவில்ல குருக்கள் கிட்டையும் கேட்டேன், நல்லா கோடீஸ்வர சம்பந்தம்னு தான் சொன்னாரு. ஆனா ஆப்ப இவங்களே கொண்டு போய் வச்சுக்கிட்டாங்கப்பா. அந்த புள்ள கண்ணுல மட்டும் ஒரு துளி கண்ணீர் வந்தா கூட அவங்க அப்பா யாரு என்னன்னு வச்சு பார்க்க மாட்டேன், போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன்னு சொன்னாருப்பா. அது மட்டும் இல்லப்பா, இவங்களோட வண்டவாளம் இன்னும் அந்த குடும்பத்துக்கு தெரியல. என்னைக்கு இவங்க வண்டவாளம் தெரிஞ்சு தண்டவாளத்துல ஏற போகுதுன்னு தெரியல. பெத்தவளா பிள்ளைங்களுக்கு நல்லது சொல்லி வளர்க்காம என்னென்ன கன்றாவியெல்லாம் சொல்லி வளர்த்துருக்கா பாத்தியா? ஐயோ கடவுளே, அந்த புள்ளைய நினைச்சாலே அம்புட்டு கஷ்டமா இருக்கே. நம்ம வீட்டு வாரிச வயித்துல சுமந்துக்கிட்டு அதுவும் சாவ போய் அந்த குழந்தையும் இறந்து, ஐயோ அப்பா, இதோ படத்துல நடக்கிற மாதிரி இல்ல இருக்கு. நெசத்துல இன்னும் நிறையலாம் வேற நடந்துச்சுப்பா. அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் புள்ள இறந்து போச்சோ என்னமோ தெரியல, துடி துடிச்சு போயிட்டாங்க. ஆனா இவங்களுக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்ல. ரெண்டு பேரும் ஜாலியா புது கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. இதுலயும் வேற ஐயா வீட்டோட மாப்பிள்ளையா போய் உட்காந்துருக்காரா? ஆமா ஆமா, அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்கப்பா. வீட்டோட மாப்பிள்ளையா போனதும் போதும் பெருமை தூள் பறக்குது. ஏசியில நான் இருக்க மாட்டாராமா, காருல தான் வருவாராமா, இந்த மாதிரி கிளைமேட்ல எல்லாம் என்னால இருக்க முடியாது அப்படி இப்படின்னு ரொம்ப பீத்திக்கிட்டு திரியறான்பா. இதுல இந்த அம்மாவை சும்மா சொல்லக்கூடாது. ஐயோ மருமகளே தங்கம் வைரம் ஏன் வைர கட்டி அப்படின்னு ஓவர் சீனு விட்டுக்கிட்டு இருக்காங்கப்பா. ஒரே ஒரு நாள் அந்த ஏசி ரூம்ல போய் உள்ள உக்காந்துட்டு, டேய் எந்திரிச்சு போடா, உனக்கு இதெல்லாம் கேக்குதா அப்படி இப்படின்னு என்னைய பேசுறாங்கப்பா. இது என் மருமகளும் என் மகனும் உக்காரணும் அப்படி இப்படின்னு ரொம்ப பண்ணிக்கிட்டு திரியறாங்கப்பா. எனக்கு வர ஆத்திரத்துக்கு நீங்க எங்க இருக்கீங்கன்னு தெரியல, இல்லைன்னு வச்சுக்கோங்க உங்களை அப்பயே கையோட கூட்டிக்கிட்டு வந்திருப்பேன். ரெண்டால சிரிக்கி என் தம்பி பிள்ளைங்க வாழ்க்கையை தான் கெடுத்துட்டான்னு பார்த்தா ஊர்ல இருக்க எல்லா பிள்ளைங்க வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு தெரியறாளா. இன்னைக்கு இவ்வளவு அடிச்சு துவைச்சு இன்னைக்கு தொங்க விடல, என் பேரு லிங்கம் இல்ல. அப்பா இவங்களெல்லாம் அடிக்கிறதுனால ஏதாவது ஒண்ணு மாற போகுதா? எரும மாட்டுல மழை பெஞ்ச கணக்கா அப்படியே தான் இருக்க போறாங்க. இவங்கெல்லாம் திருந்த மாட்டாங்கப்பா.
நீங்க அடிக்கிறதுனால உங்களோட எனர்ஜி தான் போகும். அப்ப என்னடா பண்ண சொல்ற? இம்புட்டு தூரத்துக்கும் இவ ஆளாக்கி வச்சிருக்கா. ஊர்ல ஒருத்தர்கிட்டயும் அப்படி கெட்ட பேரை வாங்கி வச்சிருக்கா. நான் இல்ல நோனையும் வீடு வீடாவா இருக்கு? சொல்றதெல்லாம் கேட்கும் போது பத்திக்கிட்டு எரியுதுடா. நான் ஒரு பொம்பளை பிள்ளைய பெக்கல, ஆனாலும் என் தம்பி பிள்ளைங்களை என் பிள்ளைங்கள தான் நினைச்சு வளர்த்தேன். அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு சிறு துளி கஷ்டம் வந்தா கூட நான் ரத்த கண்ணீர் வடிச்சிருக்கேன்டா எத்தனை நாளும். அப்படியாப்பட்ட பிள்ளைங்க இன்னைக்கு ஏதோ நல்லா இருக்குங்க. ஆனா ஊர்ல இருக்க பிள்ளைங்க வாழ்க்கையெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கெடுத்து நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் கம்மன் இருந்தேனா நான் மனுஷனே கிடையாதுடா. இன்னைக்கே அந்த வீட்டுக்கு போய் உண்மையெல்லாம் சொல்லி இந்த பையன் நாலு எலும்ப ஒட்டச்சு மூளையில முழங்க வைக்கிற இருடா. அந்த பொண்ணு இல்லைன்னா இன்னொரு பொண்ணு அப்படித்தான் அவன் போவான். அதுக்கு கூட்டு கலவணியே நம்ம அம்மா தானே. கூட்டு கலவணிக்கு கூட இல்லாம ஆக்கணும்ல. ஏய் தங்கம்,
இப்ப எதுக்கு இந்த ஆள் பைத்தியம் பிடிச்ச காட்டு குரங்கு மாதிரி கத்துறான்னு தெரியலையே.
ஏய் இங்க வாடி.
ஏய், இங்க பாருங்க, கத்தி எடுத்து கர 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 கரன்னு அறுத்துக்குவேன்.
நீ என்னடி கர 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 கரன்னு அறுக்கிறது? நான் ஒரே அருவா அறுத்தர்றேன்.
இங்க பாருங்க, நான் உங்க பொண்டாட்டி.
ஏ பொண்டாட்டியெல்லாம் போண்டாட்டிய மாதிரி பல நாள் ஆகி போச்சுடி. ஒழுங்கு மரியாதை கிளம்பு, உன் சம்மந்தி வீட்டுக்கு போவோம்.
சம்மந்தி வீட்டுக்கா? நான் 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 நாளை வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
இப்ப நீயா வரியா இல்ல உன்னை இங்கேயே நான் தொலைச்சு தும்சம் பண்ணவா?
இங்க பாரியா, இங்க பாரு, நம்ம குடும்பத்துக்காக தான் நான் ஒவ்வொன்றையும் யோசிச்சு யோசிச்சு பண்ணுவேன். நீ பாட்டுக்கு ஊதாரித்தனமா இருந்து அந்த பிள்ளைங்களுக்கு சொத்தை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு. ஆனா இப்ப நம்ம பிள்ளைங்களுக்காக நான் எம்பிட்டு சொத்து சேர்த்து வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லையா, இப்ப நம்ம பெரிய மகனுக்கு கோட்டீஸ்வர சம்பந்தம் பிடிச்சி வச்சிருக்கையா. இந்த ஊர் உலகத்திலேயே யாரும் பார்க்காத பெரிய பணக்கார குடும்பத்தை பிடிச்சி வச்சிருக்கேயா. நீ இது வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம எதையாவது ஒண்ணு சொல்ல போக கடைசியில சொத்து பத்தி எல்லாம் நம்ம கையை விட்டு போயிறியா. தயவு செஞ்சு பொத்திக்கிட்டு இரியா.
புத்திக்கிட்டு இருயா? ஏய் நான் உன் புருஷன். இந்த இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, தொலைச்சு போடுவேன் தொலைச்சு.
என்னங்க, இத்தனை வருஷத்துல ஒரு தடவை கூட நீங்க என்ன கை வாங்கினது கிடையாது. ஆனா முத முத தடவை என்ன அடிச்சு புட்டீங்க.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு சொன்னாங்க. ஆனா அப்ப புரியல, இப்ப புரியுதுடி. நீ என் தம்பி பிள்ளைங்களை கொடுமைப்படுத்தும் போதே உன்னை அடிச்சு துவைச்சு தொங்க விட்டுருந்தானா இன்னைக்கு நீ ஒழுங்கா இருந்திருப்ப. அன்னைக்கு என் பிள்ளைங்களை எல்லாம் நீ போட்டு தெளிவுறேன் போட்டு தெளிவுறேன் நீ சொல்லி சொல்லி என்னை பயமுறுத்தி பயமுறுத்தி ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த பிள்ளைங்க உசுறு போயிருச்சுன்னா அது என் வாழ்நாள் முழுக்க ஒரு ரணமாயிடும் தாண்டி. ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுத்து பொறுத்து போனேன். ஆனா இனிமே அப்படி இருக்க மாட்டேன்டி. ஏன்னா எனக்கு சொந்தம் பந்தம் எவனும் தேவையில்லை, சரியா? எல்லாத்தையும் ஒதுக்கி போய் ரொம்ப மாசம் ஆகி போச்சு, சரியா? நான் தான் இந்த வீட்டுல இல்ல, நீ ஒழுங்கா இருந்து உன் பையனுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து அவனை நல்ல முறையில வழி நடத்துவேன்னு பார்த்தா அவனுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்து அவன் வாழ்க்கையவே சீரழிஞ்சு சின்ன பின்னமாக்கி வச்சிருக்க.
இங்க பாருங்க.
எல்லாமே நம்ம பிள்ளைங்களுக்காக தான் செஞ்சேன்.
ஏய், புள்ளைங்க புள்ளைங்கன்னு சொல்லி ஓ ஆசைக்காக அதுங்க வாழ்க்கைய பாலங்கணத்துல தள்ளிக்கிட்டு இருக்க. அந்த புள்ள நம்ம ஊருக்காரி ஒத்த ஊருக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு ஒத்த முகத்தை பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்கியே. நம்ம வீட்டு வாரிசையே அழிச்சிருக்கீன்னா நீ எவ்வளவு பெரிய ராட்சசியா இருந்திருப்ப.
இங்க பாருங்க, நான் ஒண்ணும் வேணும்னு பண்ணல, அவளாதான் போய் குதிச்சுக்கிட்டா.
குதிச்சவளுக்கு ஏதாவது ஒண்ணு கிடக்கா ஒண்ணு ஆகி உசுருகிது போயிருந்தா அந்த பழியும் பாவமும் நம்ம குடும்பத்தை சும்மா விடுமாடி? சும்மா விடுமா? டே, அந்த கத்தியை எடுத்துட்டு வாடா. இன்னைக்கே அவளை ஒரே சீவு சீவி போடுறேன்.
இங்க பாருங்க, ஏதோ தெரியாம பண்ணிவிட்டேன்.
நீ இம்புட்டு தூரம் பண்ணியும் அந்த பயலுக உன்னை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்திருக்கான் பாருங்க. அவனுங்களை தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சிருக்கணும். இந்நேரத்துக்கு நான் மட்டும் அந்த பிள்ளைக்கு அப்பனா இருந்தேன், நான் அவங்கள மாதிரி கம்முன்னு இருக்க மாட்டேன். உன்னையெல்லாம் இந்நேரத்துக்கு என்ன பண்ணிருப்பேன்னு தெரியாது. ஒழுங்க மரியாதையா வாடி, ஒழுங்க மரியாதையா வா.
ஐயா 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 ஐயோ, வேண்டாயா வேண்டாயா, அங்க மட்டும் வேண்டாயா, என்னை துவைச்சு தொங்க விட்டுருவாயா. ஏற்கனவே அதால கண்டை வச்சு போட்டு தள்ளிடுவேன் இருக்கா. இல்ல நீ மட்டும் என்ன கூட்டிட்டு போனேன்னு வச்சுக்க, என்னை போட்டு தள்ளிடுவாயா.
நீ வந்தா அவன் தான் போட்டு தள்ளுவான். நீ வரலன்னு வச்சுக்க, இப்ப இந்த நிமிஷம் உன்னைய நான் போட்டு தள்ளிடுவேன். ஒழுங்க மரியாதையா வா.
இங்க பாரியா, நான் நம்ம பிள்ளைங்களுக்காக தாயா, உனக்கு எனக்காக தாயா சொத்து சேர்த்தேன்.
ஊராஞ்சொத்தை அடிச்சு நீ உலையில போடுவ, அதுக்கு கூட்டு கலவனையும் என்ன கூட்டு சேப்பியா? தொலைச்சு தொங்க விட்டுருவேன்னு சொல்லிவிட்டேன். இந்த காலத்துல எல்லாம் செத்த நாலடி மண்ணு கூட சொந்தம் இல்லடி எந்த உடம்புக்கும். உள்ள போய் வச்சு ஒரு சுச்சா போட்டா பஸ்பமாக்கி போடுறாங்க. அப்படி இருக்குது வாழ்க்கை. எவனுக்கு எந்த நிமிஷத்துல என்ன நடக்குன்னு கூட தெரியாது. ஆனா நீ எல்லா வேலையும் பார்த்துப்புட்டு ரொம்ப நல்லவமாய் நடிக்கிறிய. உன் சொத்து நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுக்கணும்டி. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் உன்னைய காடு மேடுன்னு ஏற விடாம வீட்டுக்குள்ளே பொத்தி பொத்தி வளர்த்தேன்னு இல்ல, அதுக்கு நீ இதுவும் பண்ணுவ, இதுக்கு மேலையும் பண்ணுவ. இனிமே இந்த ராட்சசியை எப்படியே விட்டேன்னு வச்சுக்க, அந்த கடவுள் கூட என்ன மன்னிக்க மாட்டான்டி.
ஐயோ ஐயோ ஐயோ, வேண்டாயா வேண்டாயா.
நீ இப்படி சொன்னா கேட்க மாட்ட. உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் அப்படியே பாத்துக்கிறேன். டேய், அவங்க வீடு உனக்கு தெரியுமா?
ஐயோ ஐயோ ஐயோ, அது மட்டும் வேண்டாயா. ஐயோ ஐயோ ஐயா ஐயா ஐயோ வேண்டாயா. ஐயோ ஐயோ வேண்டாயா. ஐயோ அங்க மட்டும் வேண்டாயா. ஐயோ ஐயோ, நான் செத்து போயிருவேன், நான் செத்து போயிருவேன்.
பூமிக்கு பாரமா இருக்கிறதுக்கு பதிலா போய் சேரு. டேய், அவங்க வீடு எங்கன்னு காட்டுறா.
ஏய் பெத்த தூக்கி நீ சமாதி கட்ட நினைக்காதடா. டேய் டேய் சின்னவா, உனக்கு நல்ல சொந்த உள்ள புள்ளையா நான் பார்த்து வைக்கிறேன்டா. டேய் டேய் சின்னவா, ஐயோ ஐயோ போவாதயா. ஐயோ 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 போவாதயா.
காலை விடுறி.
ஐயோ போறானே போறானே. ஐயோ என் சொத்தை பத்தி எல்லாம் போச்சே போச்சே.
உமா, கண்ணை மூடுனா கண்ணை மூடு, சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது.
என்னங்க நீங்க என்னன்னு சொல்லுங்க. ஊருக்கு வேற போகணும், எல்லாம் எடுத்து வைக்கணும், மணி ஆயி போச்சு. நீ மருமவளே, புருஷன் சொன்னா பேச்சு கேளு. என்னமோ நீ பாட்டுக்கு அவன் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிறவ.
அத்தை, நீங்களுமா? கண்ணை மூடுனா இவரு கிள்ளி வச்சிருவாரு.
அது கண்ணை முடுனா கிள்ளி வைக்கிறானா?
ஏய் வாய முறி, அம்மா இருக்கு.
என்னம்மா கண்ணை முடுனா கிள்ளி வைப்பானாமா? என்ன அது?
இல்லத்த, நான் கண்ணை மூடுனா என் கண்ணு புசு புசுன்னு இருக்குன்னு சொல்லி கிள்ளி கிள்ளி வைக்கிறாரு, புஸ்கு புஸ்குன்னு.
சப்பா ஏமா, எதை எதெல்லாம் மாமியார்கிட்ட சொல்லணும்னு இல்ல. சப்பா கொஞ்ச நேரம் கண்ணை மூடுமா, நான் இருக்கேன். அவன் உன்னை கிள்ளவும் மாட்டான், கடிக்கவும் மாட்டான்.
ம், மூடிட்டேன்.
பாரு, சைடு கண்ணுல எல்லாம் பாத்துட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இறைவனாய் தந்த இறைவியே, இருளினில் தாங்கும் மோதிரமே.
என்னங்க கழுத்துல என்ன பண்றீங்க?
உன் கழுத்தை நெரிக்கிறேன், கொஞ்ச நேரம் இருடி அம்மா. துயரினும் என்னை காக்கும் தெய்வமே, உயிர் வரை உந்தன் மடியிலே.
மடி கண்ணை திறந்து பாரு.
என்னது நெக்லஸா?
மேடம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
தங்கம்மா?
தகரம்
இல்லைங்க, அழகா இருக்கு. இந்த மாதிரி நெக்லஸ் முத முத தடவை போட்டிருக்கேன், அதான்.
நேத்து மூட்டை ஏத்துனீங்களம்மா, அந்த காசுல தான் போய் நகை எடுத்துட்டு வந்திருக்கேன். நேத்து ராத்திரியே பிள்ளைகிட்ட குடுறானத்துக்கு அதெல்லாம் நான் காலையில தான் கொடுப்பேன், காலையில தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இதை எடுத்து இப்ப கொடுக்கறேன். சரியா? விசேஷ வீட்டுல இதை போட்டுக்கணும்னு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா போட்டு அழகு பாரு, அங்க கண்ணாடி இருக்கு, போய் பாரு. பிடிச்சிருக்காமா?
இதை போய் பிடிக்கலன்னு சொல்லுவேனா அத்தை? என் வாழ்க்கையில் இதுதான் முத முத தடவை நான் போடுற நகையே.
<laughs> இனி பாரு, ஒவ்வொரு வருஷமும் விளைச்சல்ல வர்றதுல பாதி இதுல உனக்கு நகையா வாங்கி இறக்க போறேன் பாரு.
அத்தைக்கு எதுவும் வாங்கலையா?
ஆமா, உன் புருஷனுக்கு அத்தைக்கு வாங்கணும்னு ஏதாவது நினப்பா இருக்கு, வாங்கிட்டு வந்தான் பாரு. 2 ஆப்பிள், 2 ஆரஞ்சு, 2 சாத்து குடி.
ஏத்தா உனக்கு அதுவே அதிகம். கொஞ்ச நேரம் போ, சின்ன சிறுசுங்க சந்தோஷமா பேசுவோம், நந்தி கணக்கா நிப்ப.
ஆமாண்டாம்பா, சிவபூஜையில நான் எதுக்கு கரடி மாதிரி? நான் வேற அந்த மீன் கறி வீட்டுல போயிட்டு இந்த மாடெல்லாம் பாத்துக்கிறீங்களா என்னன்னு போய் கேட்டுட்டு வாரேன். ஏன்னா அப்பதான் ஊருக்கு போக முடியும்.
ஓய் அழகா இருக்கா?
சத்தியமா ரொம்ப நல்லா இருக்கு. யாருமே எனக்கு இப்படி எடுத்து கொடுத்தது இல்லைங்க. என் ஒட்டு மொத்த சென்மத்துக்கும் சொந்தம் நீதானே. விடிஞ்சிருச்சா? ஐயோ, மணி எத்தனைன்னு தெரியல, நான் பாட்டுக்கு தூங்கிட்டேன். மணி எத்தனை? ஆத்தாடி, 8:30யா? ஐயோ, அந்த அக்காங்கெல்லாம் 8 மணிக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிடுவேன்னு சொன்னாங்க, நான் பாட்டுக்கு தூங்கிட்டேனே. ஐயோ ஆண்டவா.
அண்ணே இவ்ளோ பாத்திரம் தானே?
அவ்வளவுதான், அதை மட்டும் கழுவிட்டு வந்துரு, இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கழுவிக்கலாம்.
ஆ சரிண்ணே. ஓய்.
<laughs> எந்திரிச்சிட்டியா?
எந்திரிச்சாச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நேரம் ஆயிடுச்சு, என்னை எழுப்பிருக்கலாம்ல.
நேத்தே நீ வாமிட் எடுத்து டயர்டா இருந்த, அதான் உன்னை எதுக்கு எழுப்பிட்டுன்ட்டு தான் நல்லா தூங்கிட்டு இருந்த. டெய்லி நீ தானே வேலை செய்யற, இன்னைக்கு ஒரு நாள் நான் வேலை செய்வேன்னு சொல்லிட்டு தான் சாப்பாடு ஆக்கிட்டு குழம்புலாம் வச்சுட்டேன். பூ மாதிரி பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு வந்துருவா. சரி போய் குளிச்சு கிளம்பு, நாங்கெல்லாம் குளிச்சிட்டோம், கிளம்ப வேண்டிதான் இனி ஊருக்கு.
நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. மணி ஆகி போச்சு, என்னடா பண்ணுறது, சமைக்கணுமே வைக்கணுமே நினச்சேன். எல்லாமே நீங்கள் முடிப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை.
எங்களுக்கு எதுனாலும் முன்ன நின்று நீ தான் பண்ற, அப்புறம் உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாங்க தானே பண்ணணும். ம், தண்ணி காய வச்சிருக்கேன், போய் குளிச்சுட்டு வா போ.
ம். எப்பா காரை நல்லா தேய்ச்சி தொட, ஏன்னா ஊட்டிக்கு போறோம் நாங்க. பாக்குறவங்க முன்னாடி சும்மா பல்ல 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 பல்லன்னு மின்னணும். ஏண்டாப்பா என்ன பார்த்தா என்ன மேக்கப் காய் மாதிரியா இருக்கு? ஊட்டிக்கு போறோம், கொஞ்சம் தக தக தகன்னு மின்னணுன்றதுக்கோசரம் போட்டேன். அதுக்கு போய் இப்படி சொல்றான் பாரு, கண்ணு தெரியாத பையன். என்னடா அமுதாவோட குரல் சத்தம் கேக்குதேன்னு பார்த்தேன். என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கே, கிளம்பிட்டியா இல்லையா? மூஞ்சில எதுக்கு ஒரு கூட்டம் பவுடர் அள்ளி கொட்டி இருக்க? என்னக்கா சொல்ற, மூஞ்சில அம்புட்டு பவுடரா இருக்கு? முகத்துல பவுடரும் இந்த ரோஸ் பவுடர் எதுவும் போட்டியா? கன்னத்துல எல்லாம் பண்ணு மாதிரி வீங்கி கிடக்கு. அட ஆமாக்கா, போன வருஷம் திருவிழா தேர் போட்டாங்கல்ல, அப்ப வாங்கி வச்சேன். சரி கொஞ்சோண்டு போடுவோமேன்னு பார்த்தேன், கொஞ்சம் அதிகமா போச்சோ?
ரொம்பவே அதிகமா போச்சு. பாக்குறவங்க நீங்க பொண்ணு நினைச்சிட போறாங்க.
ஏடா நான் பொண்ணுதான், பின்ன என்ன பையனா? நான் என்ன பேண்ட் சட்டையா மாட்டிக்கிட்டு திரியறேன்? அவன்கிட்ட எதுக்குடி வாயாடிக்கிட்டு இருக்க? கிளம்பலையா? ஆ கிளம்பிட்டேக்கா. தக்காளி சோறுலாம் கட்டி வச்சுட்டேன். பாத்திரம் எந்த பெரிய பாத்திரம் வேற இல்ல, அதான் உங்ககிட்ட இருக்கா என்னன்னு கேட்டு போவன்னு வந்தேன்.
ஏண்டி நானே தயிர் சாதம் பெரிய பாத்திரத்துல போட்டு கட்டி வச்சிருக்கேன். சின்ன சின்ன டப்பா இருந்துச்சுன்னா போடு, கார்ல தானே கொண்டு போறோம், போயிட்டு வருவோம்.
5-6 டப்பாவை எதுக்கு தூக்கிட்டு போகணும்னு பார்த்தேன். சரி எடுத்துட்டு வரேன். தட்டை எடுத்துட்டு வரீங்களாக்கா எப்படி?
ஏண்டி போற வழியில தட்டெல்லாம் எடுத்துட்டு போய் கழுவிட்டு இருக்க முடியுமா? வாழையில எதுவும் வாங்கிக்குவோம்.
ஏக்கா போறது கார்ல, வாழலையில வச்சு சமபந்தி விருந்தா நடத்த முடியும்? என்னக்கா நீ பேசுற?
போற வழியில மட்டை, அந்த தட்டு மட்டையெல்லாம் இருக்குங்க, அதை வாங்கிட்டு போங்கக்கா. என்னமோ கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு போறீங்க, என்னத்த சொல்றது இங்க இருக்க ஊட்டிக்கு.
நாங்க என்ன வாழ்நாள்ல ஊட்டியா பார்த்தோம், இதுதான் முதல் தடவை. அதனால கொஞ்சம் அப்படித்தான் அலப்பெல்லாம் இருக்கும். நீ எதுவும் பெருசா நினைச்சுக்காத.
நான் கிளம்பிட்டேன். இந்த தலை காஞ்சிருச்சுன்னா கட்டிட்டு நான் கிளம்பிடுவேன், மத்தவங்க எல்லாம் வந்துருவாங்க. நீ வெட்டி நாய் அடிச்சுக்கிட்டே இரு.
சரிக்கா சரிக்கா, நானும் போய் என் புருஷனை கிளப்பி விட்டு பையன் குளிச்சுட்டான். இந்த மனுஷன் இன்னும் பாத்ரூமுக்குள்ள போனவன் வந்தானா என்னன்னு தெரியல. நான் போய் அதை ஒரு எட்டு பார்க்கறேன்.
சரி சரி, போய் கிளப்பி விடு, நானும் போய் கிளம்புறேன். ஆத்தாடி ஆத்தா, ஊட்டிக்கு போறதுக்கு என்ன ஒரு அலம்பல் பண்றாங்க. தங்க
அடிக்கின்ற கை அன்னைக்கும்மா. ஐயோ எம்பிட்டு அழகா இருக்கேன். ஐயோ ஐயோ, ஐயோ, பேண்ட் சட்டை போடவே எனக்கே அடையாளம் தெரியல. டே ஆறுமுகமா சும்மா அழகா இருக்கடா. தக்க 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 மின்னடா போ. பொண்டாட்டிக்காரி பேரண்ட்ல புள்ளி என்னமோ ரோஸ் பவுடரு கீச்சு பவுடருன்னு என்னென்னமோ வச்சிருப்பான். ஆனா கண்ணு கெட்டனாப்புல வைக்க மாட்டான். அதெல்லாம் ஒரு அடி அடிச்சுட்டு லிப்டிக்கை வாங்கி உதட்டுக்கு சாத்துனேன்னு வச்சுக்க, சும்மா அம்புட்டு அழகா இருப்பேன். நடிகர்களுக்கே நான் தப்பா டப்பு கொடுப்பேன், டப்பு.
யாருங்க நீங்க?
என்னடா மவனே, அப்பாவை பார்த்தோன்னே அசந்து போயிட்டியா?
எப்பா, என்னப்பா இது அலங்கோலம்?
ஏண்டா நான் பேண்ட் சட்டை போடுறது உனக்கு அலங்கோலமா?
எப்பா, நீ வேஷ்டி சட்டையில தான்ப்பா அழகா இருந்த. இதுல பார்த்தா நீ யாரோ மாதிரி இருக்கப்பா.
ஏய், ஊருக்கு போகணுன்றதுக்கோசரமே பார்த்து பார்த்து எடுத்திருக்கேன். அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, அப்புறம் கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் கொந்தளிச்சு போடுவே பாத்துக்க.
கிளம்புனானுங்களா என்னன்னு தெரியல, கத்திக்கிட்டே கிடப்பானுங்க ஐயா.
யோ, என்னய்யா இது? எம்மா, அப்பாவை பாரும்மா, பேண்ட் சட்டை போடவும் அடையாளமே தெரியல.
ஏய், பேண்ட் சட்டையில போட்டிருக்கேன், அடிக்கிறதுக்கு இது கையை ஓங்கிறாதடி.
அடிக்கலாம் ஒண்ணு உங்கள. யோ, பேண்ட் சட்டையில சும்மா சூப்பரா அழகா இருக்கியா.
நான் பிறவிலே அழகுடி, அழகு.
யோ, அம்புட்டு அழகா இருக்கியா, எனக்கே உன்னை அடையாளம் தெரியலன்னா பாத்துக்கவே.
அதுக்கு தாண்டி சொன்னேன் பேண்ட் சட்டை போடுறேன் பேண்ட் சட்டை போடுறேன்னு. பாக்குறவங்களா பாரு உன்னை எப்படி பெருமையா பேச போறாங்கன்னு.
ஐயோ ஐயோ, என் தங்கம்.
அடியே, அன்னைக்கு நான் உனக்கு எடுத்து கொடுத்தேன் பாத்தியா அந்த பாவாடை சட்டை, அதை போட்டுக்க. அப்பதான் நம்ம ரெண்டு பேரும் படிச்சவங்க மாதிரி சும்மா கெத்தா இருப்போம். ஊட்டிக்கு போறோம், அங்க பாக்குறவங்க எல்லாம் ஐயோ இப்படி சோக்கா இருக்காங்கன்னு சொல்லி நம்மளை பார்த்து ஆடு வாய பொளக்கணும்.
ஒரு பையன் இருக்குன்றதே மறந்துபட்டு என்ன பேச்சு பேசுறாங்க.
அம்மா, இனிமே அப்பா ஒழுங்கா இருப்பேன் சரியா? இனிமே எது வேணும்னாலும் அம்மாட்ட கேட்காத, என்கிட்ட கேளு, நான் வாங்கி தரேன் சரியா?
அப்பா, நிஜமாவா?
நெசமாதான்டா. இத்தனை நாள் வரைக்கும் ஏதோ பொறுப்பு இல்லாம இருந்துட்டேன். இனிமே அப்பா அப்படி இருக்க மாட்டேன் சரியா?
அப்பா, நீங்க இப்படியே இருங்கப்பா, அப்பதாம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க குடிக்காதீங்கப்பா, குடிச்சா உடம்பு கெட்டு போயிடும்பா. அப்புறம் நீங்க எங்களை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நானும் அம்மாவும் உங்களை நினைச்சு அழுவோம்பா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லடா, அப்பா இனி குடிக்க மாட்டேன் சரியா?
சிம்ரனே,
ஆ வாங்கம்மா வாங்க.
என்னப்பா காலெல்லாம் பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லம்மா, நீங்க நீ விடவும் இப்போ பரவாயில்ல.
என்னடி மறுபடியும் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தானா?
இல்லம்மா, எதுவும் பண்ணல, நல்லா ஒழுங்கா இருக்காரு.
அப்படி இருந்தா தானே நல்லது. ஏண்டியம்மா, நாங்கெல்லாம் ஊட்டி போறோமா, வீட்டில் மாடெல்லாம் கிடக்குது, யாரை நம்பி விட்டுட்டு போறதுனே தெரியல. நெருங்கின சொந்தம் வேற, நான் போகலன்னா பெரிய பாடாகி போயிடும். அப்புறம் முறைப்படி வந்து வீட்டில் பத்திரிக்கை வேற வச்சு அழைச்சிருக்காங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா, அதான் நீ கொஞ்சம் பாத்துக்கிறியா?
ஆ அப்படியாம்மா, எனக்கு வேற வேலை கிடைக்கே.
மாடை மேய்ச்சி கொடுத்தா ஒரு நாளைக்கு 500 ரூவான்னு போட்டு கொடுத்துடலான்னு சொல்லி தம்பி பையன் சொன்னான். அதனால தான் சொல்கிறேன், நாங்கள் வரத்துக்கு 2 நாள் ஆகுமா 3 நாள் ஆகுமான்னு தெரியாது. பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு நாளைக்கு 500 ரூவான்னு சொல்லி போட்டு கொடுத்துருவோம்.
ஏம்மா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஓ, நீ எங்கெங்கேயோ குடிச்சுப்புட்டு மல்லாந்து கிடப்ப.
அடியே எப்பயும் அதே மாதிரி இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்கம்மா.
யோ, மாடை கிட்ட வித்து ஏதாவது பண்ணிப்புடாதய்யா. வீட்ல இருக்க ஜாமான் சட்டியே வித்து புடுவ நீ.
ஏண்டி பொசக்கட்டத்தனமாவே பேசிக்கிட்டு இருப்பியா?
எந்த ஊருக்குமா போறீங்க?
ஊட்டி போகிறோமா.
ஐ, ஊட்டியா? ஐ, சூப்பரா இருக்கும். ஏண்டி, நமக்கெல்லாம் அந்த தலையெழுத்துலடி, ஊட்டி போற தலையெழுத்தெல்லாம். கம்முனு இரு.
அட புள்ள ஆசைப்பட்டு கேட்குது, பொக்குன்னு போயிடுமா. நாங்கெல்லாம் கார் பிடிச்சி தான் போகிறோம். புள்ளைய கூட்டிகிட்டு போவேன், அனுப்புவியா?
ஐயோ வேண்டாம்மா, அவ ஏதாவது ஒண்ணு கேப்பா ஒண்ணு. நம்ம வந்தா பரவாயில்ல, யார் என்னன்னே தெரியாதவங்க வீட்டுக்கு எப்படி பிள்ளைய அனுப்புறது? நீங்கெல்லாம் போயிட்டு வாங்க.
அட காசு ஒன்று வேணாண்டி, நான் கூட்டிகிட்டு போகிறேன் போட்டு.
இல்லம்மா வேண்டாம் விடுங்க.
என் புள்ள ஆசைப்பட்டு இன்ன வரைக்கும் நான் எதுவுமே செஞ்சதில்லை. முத முதல்ல ஊட்டின்னு சொல்லியிருக்கா. சரி கூட்டிட்டு போங்க. எம்புட்டு வண்டிக்கு?
அட அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்பா.
எம்புட்டுன்னு சொல்லுங்கம்மா.
சின்ன பிள்ளைங்களுக்கு 200 ரூபா, பெரிய ஆளுக்கு 400 ரூபா.
சரி பிள்ளைக்கு நான் 200 ரூபா தாரேன், கை செலவுக்கு ஒரு 100 ரூபா தாரேன். பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வாங்க. உன் துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிட்டு வரியா?
உங்க அப்பா வாயில இருந்து மொத தடவை இந்த மாதிரி வந்திருக்குடி. துணியெல்லாம் எடுத்து வை போ. ஏம்மா பத்திரமா புள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வருவீங்க தானே?
அதெல்லாம் நாங்கள் போகிறோம், பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வாரோம். பிள்ளைய அனுப்பி வை. அரவிந்த் பூமாரின்னு எல்லா பிள்ளைங்களும் தான் வருதுங்க, அதுங்கெல்லாம் பார்த்துக்கும்.
ஐ ஜாலி, நானும் ஊட்டிக்கு போறேனே.